வணக்கம் நண்பர்களே, இது Kutty Story Tamil YouTube சேனலுக்காக அருஞ்சுனை செல்வன். தீபாவளியை முன்னிட்டு mariselvaraj இயக்கத்துல dhruvvikram நடிச்சிருக்கிற பைசன்ற திரைப்படம் திரையரங்குகள்ல வெளியாயிருக்கு. இந்த பைசன் திரைப்படம், பைசன் காளமாடன் அப்படின்ற திரைப்படம் தமிழர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திரைப்படம். இது தென் தமிழ்நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு முக்கியமான நபரோட வாழ்க்கையை தழுவி எடுக்கப்பட்டிருக்கு. யார் அந்த நபர்? வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். பைசன் காளமாடன் பேரை கேட்டாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து தென் தமிழ்நாட்டில், தெற்கத்தி தமிழ்நாட்டில் ரொம்ப எல்லாருக்குமே தெரிஞ்ச பரவலான ஒரு பேர். இந்த பைசன் காளமாடன் அப்படின்ற திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ManathiGanesan அப்படின்ற ஒரு கபடி வீரரோட வாழ்க்கையை தழுவி தான் எடுக்கப்பட்டிருக்கு. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் பக்கத்துல இருக்கிற மணத்தி அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்துல பிறந்தவர் தான் கணேசன். இந்த கணேசன்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்கூல் படிக்கும் போதுல இருந்தே பார்த்தீங்கன்னா வந்து கபடி வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக விளாண்டுருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாக்கிலையும் அவருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக வந்து ஹாக்கியில தான் வந்து அவர் நிறைய ப்ரைஸஸ் வாங்கியிருக்காரு. ஆள் நல்லா கட்டுமஸ்தா இருப்பாராம். அதனால ஹாக்கியில நிறையா அவர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. ஆனால் ஹாக்கியில வந்து சில உபகரணங்கள் வாங்குறதுக்கு வந்து கொஞ்சம் பணம் அதிகமாக செலவாகிறதுனாலையும், அவர் அடுத்தடுத்து படித்த பள்ளியில் வந்து ஹாக்கி டீம் இல்லாதனாலையும் திரும்பவும் வந்து கபடி பக்கம் வந்து தன்னுடைய கவனத்தை செலுத்தியிருக்காரு. அவருக்கு வந்து அவர் உடற்கல்வி ஆசிரியர்களும் ரொம்ப உதவியாக இருந்திருக்காங்க. நல்லா கட்டுமஸ்தான உடலாக இருக்கிறதுனால எதிரிகள் யார் வந்தாலும், எதிர் டீம்ல யார் இருந்தாலும் காளமாடு போய் அப்படியே முட்டி மோதி அப்படியே வந்து தடுத்துருவாராம், ஜெயிச்சிருவாராம். அதனாலே வந்து அவருக்கு வந்து காளமாடன், பைசன் அப்படின்ற செல்ல பேர்கள்லாம் உண்டு. இந்த மாதிரி வந்து அவர் முதல் ஸ்கூல்ல ஆரம்பிச்ச அந்த கபடி வாழ்க்கையை அடுத்தடுத்து மெருகேத்தி மாவட்ட அளவுல, மாநில அளவுல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த லெவல் போறாரு. நிறைய பரிசுகளை வாங்குறாரு. கடைசியில பாத்தீங்கன்னா இந்திய கபடி அணிக்கு தேர்வு செய்யப்படுறாரு. அங்கிருந்தும் நல்லா விளையாடுறாரு. கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் இந்திய அணிக்காக கபடியில விளையாண்டுருக்காரு. 1994ஆம் ஆண்டு நடந்த ஆசிய கோப்பையில கபடி அணிக்காக இவர் தங்கப்பதக்கம் வென்று கொடுத்திருக்காரு இந்திய நாட்டிற்காக. ஸோ அவருடைய இந்த சாதனையை கௌரவிக்கும் பொருட்டு மத்திய அரசு அவருக்கு 1995ஆம் ஆண்டு விளையாட்டு வீரர்களுக்கான அர்ஜுனா விருதை வந்து கொடுத்து கௌரவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு அரசுமே வந்து 1993ஆம் ஆண்டு அவரது சாதனையை கௌரவிக்கும் பொருட்டு தமிழ்நாடு மின்சார வாரியத்துல வந்து அவருக்கு வந்து அரசு பணி கொடுத்து கௌரவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பல சாதனைகள் புரிஞ்ச ManathiGanesan பல தடைகளை தாண்டி தான் இதை வந்திருக்காரு. நிறைய பிரச்சனைகள், நிறைய தடைகள் அவரை சுத்தி இருந்திருக்கு. அதையெல்லாம் தாண்டி எப்படி வந்திருக்காருன்ற அவரோட வாழ்க்கையை தழுவி இந்த பைசன் காளமாடன் படம் வந்து எடுத்திருக்காங்க.
இப்போ ManathiGanesan கபடியிலேருந்து ரிட்டையர் ஆயிட்டாரு. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில இருக்கிற சில மாவட்ட அணிகளுக்கும் தமிழ்நாடு மின்வாரிய கபடி அணிகளுக்கும் வந்து அவர் வந்து பயிற்சியாளராக இருக்காரு. இது போக தனியா நிறைய கபடியில ஆர்வமிக்க இளைஞர்களுக்கும் வந்து அவர் வந்து பயிற்சி கொடுத்துட்டு இருக்காரு. கபடிக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்றது தான் அவரோட குறிக்கோள். ஸோ மணத்தி கணேசனோட வாழ்க்கை இன்றைய இளைஞர்களுக்கு ஒரு நல்ல பாடம். அதனால கண்டிப்பா இந்த படத்தை பார்த்தீங்கன்னா மணத்தி கணேசனை பத்தி தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ கண்டிப்பா போய் வாய்ப்பு இருக்கிறவங்க பாருங்க. இதே போல அடுத்த வீடியோவில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா மறக்காம ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.